நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் என இரண்டு கடல் பகுதிகளிலேயுமே சுழற்சி என்பது நிலவி கொண்டிருக்கிறது. அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேற்கு திசை காற்றானது தற்பொழுது மிக சிறப்பாக கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் வழியாக உள்ளே ஊடுருவி தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை அடைகிறது. இதை பேஸ் செய்து தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளில், நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றம் முன்வைத்திருந்தோம். அதன்படி சில இடங்களில் மழையும் பதிவாகி கொண்டு இருக்கிறது. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண்டிஷன்ஸ் எப்படி மாறுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த காற்றினுடைய வீரியத்தை பொறுத்து சில நேரங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அதிகம்தான். அதனால் அதை நம்ம ஒமிட் பண்ண முடியாது. இவை போக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான நெல்லியளத்தில் காலை நேரத்திலேயே நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஏழரை மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த மழை அளவு வந்து எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருந்த அந்த மழை அளவு இப்போ கூட நான் செக் பண்ணிட்டு இருந்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகளின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. இவை போக இன்று எட்டு முப்பது மணிக்கு பிறகு கனியம்பாடி மாதிரியான இடங்களில், இது வந்து ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட பகுதி, அங்கே கூட பார்த்தீங்கன்னா இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ கண்டிஷன் எல்லாமே உட்பகுதிகளின் மழைக்கும் ஃபேவரபுளாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்ம வங்கக்கடல் சுழற்சிக்கு வருவோம். அந்தமான் அருகில், அந்தமானுக்கு மேற்கில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. அதுவும் தீவிரமடைகிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை எப்படியும் அது வந்து எட்டிவிடும். அதன் பிறகு அது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையை கூட எட்டலாம். அதாவது டீப் டிப்ரெஷன் என்கிற ஒரு நிலையை கூட அது வந்து அடையலாம். அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் அது தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நெருங்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது அந்த வானிலை படிவங்கள் மாதிரிகள் அதனுடைய கணிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதில் மாற்றங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. லாஸ்ட்டு சுழற்சியிலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன் அது தெற்கு ஆந்திர பகுதிகளை காட்டுது அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனால் நடந்தது என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அது நெருங்கும் பொழுது அந்த சுழற்சியில் ஏற்படக்கூடிய அந்த சிறு மாறுதல்கள் கூட சில பகுதிகளின் மழை வாய்ப்புகளை அதிகரிக்க செய்யும். ஸோ அதனால் நான் அதை நான் அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போதைக்கு சுழற்சி இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு தேதி இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஆகிறது. இப்போ சர்க்குலேஷன் இருக்குது. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளில், ஏன் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் அது தமிழகத்திற்கு பெனிஃபிட் கொடுக்க போகுதா இல்லையாங்கிறது. ஸோ அதனால் அதை பற்றி இப்போ நம்ம ஓவராக எந்த ஒரு விஷயத்தையும் அலச தேவையில்லை. வெதர் மாடல்ஸ் மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ரன்லேயும் அதனுடைய அந்த லேண்ட்ஃபால் லொக்கேஷனை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நிறைய நாள் இருக்குது இல்லையா? இருபத்தெட்டுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? கிட்டத்தட்ட ஐந்து நாள் இருக்குது. மூணு நாளைக்கு நெருக்கத்தில் வருவோம். இருபத்தி ஐந்தாம் தேதி இருக்கு இல்லையா, அன்னைக்கு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இருபத்தி எட்டாம் தேதி அது எந்த மாதிரியான ஒரு பொசிஷனை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அரக்கோணத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. அதுவும் நமக்கு தெரிய வருது. இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் நிச்சயமாக மழை வந்து பதிவாகும். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகள், தேனி மாவட்ட பகுதிகள் என பல பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கும். உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ மேற்கு திசை காற்று தான் தமிழகத்தில் டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அது கொஞ்சம் வீக்கன் ஆகும்போது ஆப்வியஸ்லி அந்த காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பொறுத்து, ஏன்னா ரெண்டு பக்கமும் சுழற்சி இருக்குது இல்லையா, நமக்கு வெப்பச்சலன மழையானது பதிவாகலாம். நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர் மாதிரியான மாவட்டங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் திடீரென சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஈரோடு மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. நாமக்கல் மாநகராட்சியிலேயே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. நாமக்கல், கரூர், அதே போல் திருச்சி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியான துறையூருக்கு நெருக்கத்தில், நம்ம ராசிபுரம் அருகில், நாமக்கல் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை பதிவாக கூடும். அதே போல் கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருக்கோவிலூர் அதற்கு நெருக்கத்தில், இது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களில், நெய்வேலி அருகில், பெண்ணாடம் அருகில், அரியலூர் மாவட்ட பகுதிகளில், தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகக்கூடிய மழையாக இருக்கும். உங்களுக்கு ஏர்லி மார்னிங் மார்னிங்காக இருக்காது. ஏன்னா கிழக்கு திசை காற்று ஊடுருவலில் தான் ஏர்லி மார்னிங் மார்னிங் ரெயின். இப்போ மேற்கு திசை காற்று வீசிக்கிட்டு இருக்கு. ஸோ மாலை இரவு நேரத்தில் கண்டிஷன்ஸ் ஃபேவரபிள் ஆகி இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகுதாங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், வேலூர் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகும். சேலம் மாவட்டத்தை நம்மளால் ஒமிட் பண்ண முடியாது. ஸோ சேலம் மாவட்டத்தில் நிச்சயமாக சில இடங்களில் மழையானது பதிவாக தான் போகுது. ஐ மீன் சேலம் மாவட்டத்தை வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டம் என் என்பது வந்து சோதித்தது கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். அப்புறம் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் அந்த சுழற்சி வந்து ஒரு அகண்ட நிலையை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அதனுடைய அந்த மையப்பகுதி அந்தமான் அருகில் இருக்கும். பட் அதனுடைய அந்த வெளிப்புற பகுதி வந்து தெற்கு ஆந்திரா வரையில் பரவி காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நேரத்துலேயும் சென்னை மாநகருக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. ஸோ அதிகாலை மற்றும் அதனை ஒட்டிய காலை நேரங்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், தெற்கு ஆந்திர பகுதிகளில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்த சுழற்சி தான் இனிமேல் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதனுடைய நகர்வு தான் கனமழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த போகுது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக அரக்கோணம், ராணிப்பேட்டை மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் நூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர், மோகனூர் நாமக்கல் மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வெள்ளக்கோயில் திருப்பூர் மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர், மேட்டூர் சேலம் மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், துவாக்குடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர். அறுபது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில இடங்களை தான் உங்க கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருந்தது. நேற்றைய தினம் உங்க கூட பகிர்ந்திருந்தேன் இல்லையா, தீர்த்தமலை மாதிரியான இடங்கள்லாம் நூற்றி எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாக இருந்தது. அது வந்து இந்த அஃபிஷியல் டேட்டாவில் வராது. But last twenty four last twenty four ஹவர்லேயும் நம்ம தமிழகத்தில் பரவலான மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்குது என்பது நமக்கு வியப்பு அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் அந்த மாதிரி பதிவானுச்சுனாக்கா இந்த வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் என்பது சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்கள், உபயோகமிக்க தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.